என்னப்பா ஸ்டாலின், எப்பவுமே சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு சைடு வாங்கிக்கிட்டே பேசுவ, உன்னை ஓரம் கட்டாங்களேன்னு கேட்ட உடனே உனக்கு கொஞ்சம் வெக்கம் வந்துச்சு போல இருக்கு. உன் குடும்பத்துக்கே வராதே கூச்ச நாச்சம், வெக்கம், மானம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது, உனக்கு ஏன் வந்துச்சு? சரி, இப்போ நின்றுக்கிட்டே போஸ்ட் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்க. சரி, இப்போ உனக்காக நான் இந்த சோஃபா வாங்கி வச்சிருக்கோமே, அது என்ன பண்ணுறது? உன்ன மாதிரி ஏதாவது திருட்டு பணத்தில் வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, குஷன் சோஃபாலாம் வச்சுக்கலாம். எங்களுக்கு கிடைச்சது இந்த கட்டை சோஃபா, அது அந்த ஓரமாக இருந்தது, அதை தூக்கி இங்கே போட்டு உன்ன மாதிரியே பேசலான்னு பார்த்தா அதுக்கு வழி இல்லாமல் பண்ணிட்டியே. சரி, நீ நின்றுட்டே பேச, என்னால் நின்றுட்டுலாம் பேச முடியாது, நீ அதுக்கெல்லாம் வருத்தம் கிடையாது. அதனால இப்போ விஷயத்துக்கு வருவோம்.
பொதுவா நான் பிறந்த நாள பெரிய அளவுல ஆடம்பரமா ஆர்ப்பாட்ட விழாவா கொண்டாடுறது இல்ல.
அதாவது நாங்கள் நீ எல்லாம் ஏன் பிறக்கிற, நீ எல்லாம் ஏன் பிறக்கணும், நீ எல்லாம் பிறந்து என்ன பயன் அப்படின்னு நாங்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம், கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக கருணாநிதியால் வாழ்க்கையில் எதையுமே உருப்படியாக செய்ய முடியாது அப்படின்றதுக்கு மிகப்பெரிய அடையாளமே நீ. பிறந்ததை கொண்டாடுறதுக்கு வேற நாங்கள் ஆவலாக இருக்கோம்னு நீ யார் நினச்சிப்பியா? அது எப்படி எப்படி என்னுடைய பிறந்தநாளை கொண்டாட வேண்டாம் என்று என்னுடைய உடன்பிறப்புகளுக்கு நான் சொன்னாலும் கூட, நான் அது வேண்டுகோளாக வைத்தாலும் கூட, ஏன் இந்த அறிவு கருணாநிதி உன் பிள்ளைக்கு கொண்டாடினாங்களே, அந்த பேட்டை ரவுடி சேகர் பாபுலேருந்து ஆரம்பித்து அந்த மாசு சார் வரைக்கும் எல்லாம் கொண்டாடினாங்களே, அவன் பிறந்த நாளுக்கு அப்புறம் 6 மாதம் வரைக்கும் கொண்டாடினானுங்களே, என்னமோ அவன் பெரிய வீர அப்படியே வீர தீர செயல் செஞ்சுட்டா மாதிரி கொண்டாடினானுங்களே. ஆஃப்டர் ஆல் சின்னது தானே, இவனுக்கு கொண்டாடினானுங்களே, அப்போ எங்கே போச்சு உன் புத்தி? அங்கே போய் சொல்ல வேண்டியது தானே, ஏன்பா கொண்டாடுறீங்க, இந்த மாதிரிலாம் கொண்டாடாதீங்கப்பா, என் பிறந்த நாளே கொண்டாட வேணாம்னு நான் சொல்கிறேன், இவன் பிறந்த நாளை எதுக்கு நீ கொண்டாடுற? நானாவது 50 வருஷம் சீட்டை தேய்ச்சேன், அவன் ஒன்றுத்தையும் பிடுங்கல, அவனுக்கு போய் எதுக்கு கொண்டாடுறீங்க அப்படின்னு கேட்க உன்னால ஏன் முடியல? இதே நாடகத்தை நீ சட்டமன்றத்துலையும் பண்ணியா இல்லையா? என்னை யாரும் புகழாதீர்கள், என்னை யாரும் புகழாதீர்கள் அப்படின்னு உட்காந்துக்கிட்டு உதவாக்கிற அந்த உதவாநிதியை வந்து புகழறதுக்கு அத்தனை அமைச்சர் நைன் கட்டி நின்னானுங்களே, அதையெல்லாம் அப்படியே சிரிச்சுக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருந்தியே, ஏன் கேட்டுக்கிட்டு இருந்த? ஏன் இந்த அல்ப புத்தி உன் குடும்பத்துக்கே இருக்கக்கூடிய ஒரு டிஎன்ஏவா இது அல்ப புத்தி? உங்கள் பெருமையை நீங்களே பேசிக்கிட்டு அப்படியே நீ உன் பையனை பாராட்டுறதும் உன் பையன் உன்னை பாராட்டுறதும் ரெண்டு பேரும் எப்படிப்பட்ட அயோக்கிய தனத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்றது நீயே வாக்குமூலம், உன் பிள்ளையாண்டானே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. 4 பேரும் சேர்ந்து ஒரு படத்துக்கு போனீங்களாம், நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிறது அது ஒன்று தானே. அதுக்கு முன்னால் உடனே கேள்வி வேற கேட்டான், என்னென்னு?